Shaping our minds and character.
We, the teachers of Saint Patrick's School, you to inspire and to develop academics entrusted to us.
We, the teachers, that we will faithfully understand, guide the students entrusted to us.
We promise to develop in them
We promise to develop in them values that are essential to peace, tolerance, equality,
values that are essential to peace, tolerance, equality, respect.
புதுச்சேரியில் புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
புனித பேட்ரிக் முதுநிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆசிரியர் தின விழா ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காலை எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் முதுநிலைப்பள்ளி வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக புதுவை அரசு பள்ளி கல்வித்துறை ஓய்வு பெற்ற முன்னாள் இணை இயக்குனர் முனைவர் ஆர். பார்த்தசாரதி அவர்களும், பள்ளியின் முன்னாள் மாணவியும் மருத்துவ மேலாளருமான திருமதி எஸ். பாலசரஸ்வதி அவர்களும் கலந்து கொண்டு ஆசிரியர் தின சிறப்புச் செய்தியினை வழங்கினார்கள். மேலும் பள்ளியின் ஆலோசனை குழு தலைவர் அருட்தந்தை ஜோசப் பால் அடிகளார் அவர்கள் தலைமை தாங்கி ஆசிரியர் பெருந்தகையாளர்களுக்கு ஆசி வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சியின் பொழுது சிறப்பு விருந்தினர்கள் பள்ளியின் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் கௌரவிக்கும் விதமாக பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி மகிழ்வித்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளியின் தமிழாசிரியரும் மரபு மாமணியுமான திருமதி ராசலட்சுமி அவர்கள் எழுதிய தமிழர் தனிப்பெரும் கலைத்திறன் என்ற மரபு பாடல்கள் அடங்கிய நூல் மற்றும் மாநகர மாட்சிகள் என்ற மரபு பாடல்கள் அடங்கிய நூலினையும் சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட்டு கௌரவித்தார்கள். மேலும் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கு பரிசுகள் வழங்கியும் சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் திரு ஃப்ரெட்ரிக் அவர்களும், பள்ளியின் மருத்துவ இயக்குனர் திருமதி ஜீட்டா ஃப்ரெட்ரிக் அவர்களும், பள்ளியின் முதல்வர் திருமதி ஸ்டெல்லா அவர்களும், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் ஆகியோர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பள்ளியின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பாக நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற ஆசிரியர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஆசிரியர்கள் சார்பாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்து ஐந்தாம் கல்வியாண்டில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு வழங்கும் ஊக்கத்தொகையினை பள்ளி தாளாளரிடம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை முதுநிலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் வழங்கிச் சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியினை பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் ஆர். ஹர்ஷவர்தன் மற்றும் மாணவி குந்தவை கதிர் ஆதிரை தொகுத்து வழங்க, மாணவன் ஜெயஹரிஹரன் வரவேற்புரை வழங்க, ஆசிரியர் தின சிறப்பு செய்தியினை பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஹரிணி ஆங்கிலத்திலும், நான்காம் வகுப்பு மாணவி அப்ரிலா மெரிபில் நிரேன் தமிழிலும் பேசினார்கள். ஆசிரியை திருமதி மலர்கொடி அவர்கள் ஆசிரியர்கள் சார்பாக நன்றி நவின்றார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மேல்நிலை வகுப்பு மாணவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருந்தனர்.
Excel than the top eight programs.
Please clap your
So today the children, but what you don't get in A I or what you don't get.
Talk to you. I thank I thank.